புரட்சி தலைவர் புகழ், புரட்சி தலைவர் புகழ், மக்கள் திலகத்தின் புகழ், பொன்மனச் செம்மலின் புகழ், எங்கள் தலைவர் mgr புகழ், மக்கள் தலைவர்
எங்கள் தலைவன் புரட்சி தலைவர் புகழ், எங்கள் அகில உலக ஆண்டவன் புரட்சி தலைவர் புகழ், எங்கள் மன்னாதி மன்னன் புரட்சி தலைவர் புகழ், எங்கள் ராமாவர தோட்டத்தின் புரட்சி தலைவர் புகழ், மக்கள் புரட்சி தலைவர் புகழ், எங்கள் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் புகழ், எங்கள் நாடோடி மன்னன் mgr புகழ், எங்கள் இதய கனி புரட்சி தலைவர் புகழ், அன்பு விளக்கு புரட்சி தலைவர் புகழ், பாச விளக்கு புரட்சி தலைவர் புகழ், நீதிக்கு மின்பாச புரட்சி தலைவர் புகழ், நீதிக்கு தலைவனுக்கு புரட்சி தலைவர் புகழ், எங்கள் காவிய தலைவன் புரட்சி தலைவர், எங்கள் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர், எங்கள் தங்கம் புரட்சி தலைவர், எங்கள் தங்க கடல் ஓரம் உறங்கிக் கொண்ட புரட்சி தலைவர் புகழ். லட்டு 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 காட்டணும்னா தண்ணி. லட்டு.
தண்ணி பாட்டு.
எல்லாருக்கும் இருக்குப்பா, எல்லாருக்கும்.
வணக்கம். என் பேர் சிவபெருமாள், கலைவந்த mgr பக்தர்கள் அறக்கட்டளை செயலாளர், mgr பக்தர்கள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர். இதயக்கனி புரட்சி தலைவரோட மாபெரும் கழக காவியம். இந்த கழக காவியத்தை இன்று 25 நாள், 50 நாள், 175, 75 நாள், 100வது நாள். இந்த 100வது நாள் சிறப்பை வந்து நாங்கள் இது வரைக்கும் ரொம்ப இது வரைக்கும் அது மாதிரி நாங்கள் கொண்டாடவே இல்லை. ரொம்ப ரொம்ப அருமையாக வெகு விமர்சையாக கொண்டாடணும். 108 பால் அபிஷேகம், அது இல்லாமல் கூட 17 அபிஷேகத்தில் செஞ்சு இதயக்கனி படக்குழு அவங்க சார்பாகவும் mgr பக்தர்கள் ஒருங்கிணைப்பு சார்பாகவும் ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடினோம். கொண்டாடிட்டு இன்னைக்கு 125வது நாள் வந்திருக்கு. இந்த 25வது நாளே ஒரு அடையாளமாக செய்யணும். ஆனால் இன்னைக்கு 128வது நாள் இருந்தாலும் 25வது நாள் அடையாளமாக செஞ்சு எங்களுக்கு அந்த ராசி வந்து 25வது நாள் செஞ்சோம், அது 100வது நாள் போச்சு. இப்போ 125வது நாள் செஞ்சிருக்கோம். அது 150, 175, அடுத்தது 200, 1100 வந்து 190 நாள் இது ஆல்பர்ட்டில் வெற்றிகரமாக போச்சு. அந்த ரெக்கார்டையும் உடச்சி 200வது இதுவும் அந்த 200 இல்லாமல் 200 தாண்டி போகணுங்கிறதுக்காக தான் 200க்கு மேலே ஒரு அம்பு போட்டிருக்கு. அந்த அம்போட இது என்னன்னு கேட்டால் 200 நாள் தாண்டி போவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அது தலைவரோட ஆசி இருந்ததுன்னா, இறைசக்தி வாழும் தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவரோட ஆசி இருந்ததுன்னா கண்டிப்பாக 200 நாள் மேலே போவோம். இது வந்து 2026ஆம் ஆண்டு 21 தலைவர் வந்து முதல்ல அவர் இருக்க சொல்ல 20ஆம் நூற்றாண்டுல சாதனை பண்ணாரு. அந்த சாதனையை இப்ப பக்தர்கள் அவரோட காலில் சமர்ப்பிக்கிறாங்க. அதுதான் இதை நாங்கள் அருமையாக போட்டிருக்கோம். இந்த அவர் செஞ்ச சாதனையை அவர் தான் முறியடிக்கணும். இப்போ அவர் செஞ்ச சாதனையை அவரோட பக்தர்களாகிய நாங்கள் புரட்சி தெய்வத்தோட பக்தர்கள் அந்த சாதனையை செஞ்சு அதை இந்த படத்தை வெளியிட்டவரோட அவருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு எங்களோட மானசீகமான ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவர் மூலியமா 200 நாளை போய் தலைவரோட புனித பாதத்தில் புனித பாதத்தில் 200 நாளை சமர்ப்பிக்கிறதுக்கு எங்களுக்கு இதே தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் தான் ஆசீர்வாதம் பண்ணோம்.
அவருக்கு உள்மடந்த
அவர் தான் எங்களுக்கு வழிகாட்டணும். அவரோட மூலியமா நாங்கள் இதை கண்டிப்பாக செய்வோன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு. கண்டிப்பாக எங்களுக்கு துணை இருப்பார். வாழ்க புரட்சி தலைவரோட நாமம், வாழ்க அண்ணா நாமம். நன்றி.
இந்த படம் புரட்சி தலைவர் அரசியல் தொடங்கி இருந்து அதுக்கப்புறம் இந்த படம் உலக சுற்று வாலிபன் நேற்று நாளை கொடியை காட்டி, அதுக்கப்புறம் இதயகனி கொடியை காட்டிய படம் இது. இது வந்து சத்தியத்தில் 100 நாள், கமலால 100, இது மகாராணியில் 100 நாள், உமால 100 நாள்,
கமலால 100 நாள் ஓட வேண்டிய சூழ்நிலை, 100 நாள் ஹவுஸ் நல்லா தான் ஓடி இருந்த சூழ்நிலை சத்தியத்தில் சிலுவர் காட்டுறதுனால படத்தை கமலா நிறுத்திட்டாங்க. தலைவருடைய இது என்னன்னா, நம்ம படம் ரிலீஸ் ஆகினா மற்றவங்க படம் எல்லாம் வந்து இதுவாக இருக்கும் நிற்கணும்னா அவர் அவசர அவசரமாக கமலால தூக்க சொன்னார். அதனால் அவர் வந்து எந்த டிஸ்ட்ரிபியூட்டரும் வேஸ்ட் ஆகக்கூடாது, யாரும் இதாகக்கூடாது, மற்றவங்க படமும் இது பண்ணனால தான் எல்லா படமும் ஓடணும், நம்ம படம் மாரி எல்லா படமும் ஓடின மாரி தலைவர் இது. இந்த படம் வந்து முதல் ஆசியா கண்டத்திலேயே ரஷ்யா தலைநகரத்தில் துணை கண்டத்திலே இந்த படம் சிறந்த படம்னு வந்த படம். தாசகண்ட பட விழாவில் முதல் வெற்றி படம் கண்ட படம் இது. ஆனால் இந்த படம் மாபெரும் வெற்றி. இன்னும் வெற்றி என்ன இன்னும் இதுன்னா இதோட இதயகனுடைய டிக்கெட்டு எங்களை இருக்குது, சத்தியம் தேட்டர் ரிசர்வ் டிக்கெட்டு. அதுக்கப்புறம் இதயகனி இந்த படத்துக்கு டிக்கெட்டு பத்திரமா வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் ஸ்டார்டிங் வரைக்கும் அந்த விளம்பரத்தை நான் பத்திரமா வச்சுக்கிறேன். 100 நாள் விளம்பரமும் இப்போ சில இதெல்லாம் வச்சுன்னுக்கிறேன். இந்த படம் மிக வெற்றி பெறணும். உங்களோட ஒத்துழைப்பு, எல்லாரோட ஒத்துழைப்பும் புரட்சித் தலைவருடைய கலைவேந்தன் mgr பக்தர் சார்பாகவும் நாங்கள்லாம் இப்போ புரட்சித் தலைவருடைய mgr பக்தர்கள், கலைவேந்தன் mgr பக்தர்கள், ஒருங்கிணைந்து mgr பக்தர்கள் எல்லாம் ஒன்று இணைந்து ஒரு வெற்றி போரா இந்த படத்தை நாங்கள் வெற்றி போராதான் நான் நினைக்கிறோம். வெற்றி போரு மட்டும் இல்லை, போர்த்தில் இறங்கிட்டோம், வெற்றியை கண்டுட்டோம். இதுக்கப்புறம் 200 நாள் இதுதான் எங்களுடைய குறிக்கோள், இலக்கு, குறிக்கோள். வாழ்த்துக்கள்.
1975ஆம் ஆண்டு இந்த படம் வெளியானது. இன்னையோட 50 வருஷம் முடிய போகுது இந்த படம். அந்த 75ல் 4 படம் ரிலீஸ் ஆச்சு. தலைவர்து நாளை நமது, நினைத்ததை முடிப்பவனு, இந்த படம் பல்லாண்டு வாழ்க. 4 படம் 75ஆம் ஆண்டு வந்தது. 50 வருஷம் ஆகுது. இந்த 50வது வருஷத்துல 100 நாள் இந்த தேட்டரில் திரையை ஓட்டி ஒரு பக்தர்கள் சார்பாகவும் இந்த படத்துடைய ஒத்துழைப்பு கொடுத்தவங்க மற்றவங்க சார்பாகவும் நல்ல வெற்றி படமாக காமிச்சிட்டு 100 நாள் இன்னைக்கு 125 நாள் தாண்டி இருக்கிறோம். இன்னும் ஒரு ஒரு ஸ்டெப்பாக தாண்டி 200 நாள் கிட்ட வந்து மாபெரும் வெற்றி படமாக திரியம் அழைக்கணும் அப்படின்றதுல அவர் படத்தை அவர் தான் முறியடிப்பார், வேற யாரும் அடிக்க முடியாது. அதே போல் அவர் படத்துடைய ரெக்கார்டெல்லாம் நம்ம செய்து பண்ணுறதுன்னா பக்தர் mgr பக்தர் ஒருவராக தான் முடியும், வேற எந்த பக்தரும் பண்ண முடியாது. mgr பக்தர் ஒருவர் தான் அவருடைய சாதனையை சொல்லி அந்த வெற்றியை காமிப்பாங்க. வேற எந்த பக்தரும் சும்மா வருவாங்க போவாங்க, அதெல்லாம் காமிக்க முடியாது. தலைவருடையதுன்னா தலைவர் தான். அந்த மன்ற ஒற்றுமை வந்து அதுவே எங்களுக்கு இதுவாக இருக்கும். mgr புகழ் வாழ்க வளர்க.
நான் சின்ன வயசுலேருந்து mgr படம் தான் அதிகமாக பார்ப்பேன். அந்த காலத்தில் mgr படமும் சிவாஜி படம் வந்தால் கூட mgr படம் தான் நான் விரும்பி பார்ப்பேன் எப்பவுமே. இன்றைக்கி டிவியில் போட்டால் கூட mgr படம் தான் முதல் பார்ப்பேன். பழைய பாட்டு என்னென்னா ரொம்ப பிடிக்கும் mgr பாட்டு, கருத்துள்ள பாட்டு. இன்றைக்கி வரைக்கும் அது எத்தனை தடவை போட்டாலும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். சாகிற வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் mgr படம். ஆமாம், இந்த 20ஆம் நூற்றாண்டில் வந்த படம் இதயக்கனி. 21ஆம் நூற்றாண்டு தாண்டி மனித சமுதாயம் இருக்கிற வரைக்கும் இதயக்கனியில் எத்தனை படம் வந்தாலும் mgr புகழை யாருமே அழிக்க முடியாது. மனித சமுதாயம் இருக்கிற வரைக்கும் mgr புகழ் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். உலகத்தில் எந்த நடிகரும் இந்த மாதிரி ஆனது கிடையாது, ஆகவும் முடியாது. இனிமேல் யார் வந்தாலும். நான் புரட்சி தலைவர் நடிகராக இருந்தவர் புரட்சி தலைவராக இருந்தார், மக்கள் திலகமாக வந்தார். இவர் புகழ் எப்பவுமே ஓங்குவா இருக்கணும். வாழ்க புரட்சி தலைவர், வெல்க mgr நாமம்.
நமது அன்பு தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்களின் இந்த இதயக்கனி படத்தை காண வந்த ரசிக பெருமக்கள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணாவின் தம்பி புரட்சி தலைவர் இதயக்கனி, நாம புரட்சி தலைவர் அன்பு கனி. அதனால் அன்பால நாம எல்லாரையும் சேர்த்திருக்கோம். ஆனால் என்றைக்குமே இதே மாதிரி என்றைக்குமே இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், கோவப்படாமல் எதுவுமே இருந்தாலும் ஜாலியாக இருக்கணும். அதுதான் புரட்சி தலைவரின் வாக்குறுதி.